நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, உங்க வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கா? அப்போ இந்த வாஸ்து விஷயத்துலதான் வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். அதை எப்படி வந்து தீர்க்கிறது அப்படின்றது வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். அந்த வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கு, யார் வந்து கடன் பட்டிருக்காங்களோ அவங்க வந்து வீட்டோட தென்மேற்கு மூலையில தான் வந்து பெட்ரூம் அமைச்சுக்கணும். அதுவும் தென்மேற்கு மூலையில தெற்கு திசையை நோக்கி தான் வந்து தலை வச்சு தூங்கணும். இது வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பா உங்களோட கடன் சுமை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து உங்க வீட்டோட பணம், நகை, இல்லைன்னா வந்து டாக்குமெண்டா இருக்கலாம், சொத்து பத்திரமா இருக்கலாம், இல்லைன்னா வந்து உங்க வீட்டோட நகையா கூட இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஆன்டிக் பீஸ், இல்லை பொருள், சிலை, இந்த மாதிரி வந்து சம்பந்தப்பட்ட விலை மதிப்பு கூடிய பொருட்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து தென்மேற்கு மூலையில அமைக்கப்பட்ட பெட்ரூம்ல வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த பீரோல வந்து அதை வந்து பத்திரமா வச்சிடுங்க. அப்ப உங்களோட வருமானத்தை வந்து அதிகரிச்சு கொடுக்கும். அது போல கடன் சுமையையும் வந்து குறைச்சு கொடுக்கும். அது போல பெட்ரூமோட வடமேற்கு அல்லது தென்மேற்கு மூலையில வந்து ஏதாவது ஓப்பனிங்ஸ் இருக்கு அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஆஹ் ஓப்பனிங்ஸ் இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது நீங்க இருந்துச்சு அப்படின்னா ஜன்னலையோ இல்லைன்னா வந்து கதவையோ வந்து மூடியே வச்சிருங்க. அது போல வடக்கு திசை அல்லது வடக்கு மூலை தான் வந்து குபேர மூலை. அதனால இந்த வடக்கு திசையில வந்து நீங்க வாட்டர் டேங்க் அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களோட கடன் பிரச்சனைகள் சுத்தமா இருக்கவே இருக்காது. அது போல இப்போ உங்களோட வீடு, நீங்க த நீங்க இருக்கிற வீடு சொந்த வீடா இருக்கலாம், அந்த சொந்த வீடா இருக்கலாம். அந்த வீடு வந்து கடன் பிரச்சனையால விற்கிற நிலைமைக்கு நீங்க போயிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து நீங்க அந்த வீட்டோட தென்மேற்கு மூலையில வந்து ஹெவியான ஒரு construction வந்து அங்க வந்து பில்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஹெவியா நம்மளால அந்த இடத்துல எதுவும் கட்டுமானம் கட்ட முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆஹ் இரும்பு அல்லது செங்கல் கொண்டு ஆஹ் கட்டப்பட்ட கட்டுமானங்களை வந்து அந்த இடத்துல வந்து கட்டினீங்க அப்படின்னா உங்களோட இந்த வீட்டை விற்கிற நிலைமை வந்து மாறும். அது போல வீட்டோட வடக்கு அல்லது கிழக்கு திசை, அதாவது ஈசானியத்திலையும் சரி வடக்கு திசை அல்லது கிழக்கு திசையிலையும் சரி ஆஹ் வெயிட்டா இருக்கிற மாதிரி ஆஹ் விஷயங்கள், இப்போ பீரோவா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஃபர்னிச்சரா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பொருள் வெயிட் அதிகமா இருக்கிற விஷயத்த வந்து அந்த மூலையில வைக்காதீங்க. அதுவே வந்து உங்களுக்கு வந்து கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லைன்னா வந்து பொருள் அழிவு வந்து ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மெஷினே வந்து இந்த மூலையில வைக்காதீங்க. இது சொன்னது எல்லாத்தையும் நீங்க உங்க வீட்டோட ரிலேட் பண்ணி யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு. ஆஹ் மேல சொ சொன்ன பிளானிங் டிப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஜென்ரலான பிளானிங் டிப்ஸ் தான். ஆனா இது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு உங்க வீடு இருக்கிற லொக்கேஷனை பொறுத்தும் இது வந்து மாறும். ஸோ உங்களோட வீட்டுக்கு தனிப்பட்ட முறையில கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா வந்து ஆஹ் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு பிளானிங்லையும் சரி கன்சல்டேஷனும் சரி பண்ணி கொடுக்குறேன். ஆஹ் அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை சபானா விக்ரம், வாஸ்து நிபுணர், விழுப்புரத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.